ஐயா எனக்கு ஒரு டவுட்டு, jasprit bumrah வந்து இந்த ஏசியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விளையாடினாருன்னா வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸ்ல வந்துட்டு மொதல் மேட்ச் விளையாட மாட்டாராமே, அப்படியா? ஏன் அப்படின்னா மொத்தமா வந்துட்டு ஏழு மேட்ச் விளையாட போகுதுன்னு வச்சுக்கோங்க. அதிகபட்சமா ஃபைனல்ஸே விளையாடினா இந்தியா அந்த ஒவ்வொரு மேட்ச்லயும் ஒரு நாலு ஓவர் போடுறாருன்னு வச்சுக்கோங்க. இருபத்தெட்டு ஓவர் போடுவாரு. எத்தனை நாள்ல? ஒரு இருபது நாள்ல, ஒன்பதாம் தேதி ஆரம்பிச்சு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு இருபது நாள்ல இருபத்தி ஒன்பது இருபத்தெட்டு ஓவர் போடுவார். அதை போட்டாருன்னா அவர் வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸ்க்கு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஆயிருமா? பை the வே, இது வந்து jasprit bumrah கலாய்க்கிற வீடியோ கிடையாது. நம்ம bcci ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டை என்ன மாதிரி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்கன்றதுக்கான ஒரு சின்ன சாட்சி இது. ஏன் அப்படின்னா இந்த பைஃபர்கேஷன் ரெண்டு டைம் ரெண்டா பிரிச்சணுங்கிறத தாண்டி ட்ரைஃபர்கேஷன் பண்ணுங்கன்னு என் தலைமை அப்பவே சொன்னார். நான் தான் கேட்காம போயிட்டேன், bcci யும் கேட்காம போயிடுச்சு. யாரு? பாஸ்கி சார். பாஸ்கி அவர்கள் சொன்னாரு இந்த மாதிரி வந்து ட்ரைஃபர்கேஷன் பண்ணியாங்க. அதுனா சார் ட்ரைஃபர்கேஷன் அப்படின்னா மூணா பிரிச்சிரு, டி டுவெண்ட்டி ஓடிஐ டெஸ்ட்னு மூணா பிரிச்சிரு. ஒரே பாலை நான் வந்து டொக்கு வைக்கணுமா, தட்டி ஆடணுமா, இழுத்தடிக்கணுமான்னு இப்படியே யோசிச்சுட்டே இருந்தா ஒரு பிளேயருக்கு தலைவலி வந்துரும் போலா அப்படின்னு அவரும் வந்து கடந்த அறுபத்தஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறாரு. இண்டிபெண்டன்ஸ்க்கு பதினாலு வருஷத்துக்கு அப்புறமா சொல்ல ஆரம்பிச்சு அவரு இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. பட் ஆனா வந்து இவங்க யாரும் இன்னைக்கு வரைக்கும் வந்து அதை மாத்தின மாதிரி தெரியல எனக்கு. அதனாலதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா யோசிச்சு யோசிச்சு என் தலைவனுக்கு முடியே கொட்டி போயிடுச்சு. சோ இதுக்கப்புறமாவது நீங்க திருந்தலை அப்படின்னா எப்ப திருந்துவீங்க அப்படிங்கறத என்னுடைய கேள்வி. அதனால கௌதம் கம்பீர் அண்ட் ajit agarkar கிட்ட நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான். ஏற்கனவே உங்கள்கிட்ட நிறைய கேள்வி கேட்டேன், ஒரு கேள்விக்கும் பதில் வரல. பட் இப்ப கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த டீமை பொறுத்த வரைக்கும் ட்ரைஃபர்கேட் எப்ப பண்ண போறீங்க நீங்க? சிம்பிள், அவ்வளவுதான். ஏன்னா இப்ப jasprit bumrahக்கு இந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஆயிருக்குது. அவரால் வந்து இன்னும் எத்தனை வருஷம் விளையாட முடியும்னே தெரியல. முப்பத்தெட்டு நாற்பது வயசுலாம் வாய்ப்பே கிடையாது. ஜேம்ஸ் ஆண்டர்சன் கணக்கெல்லாம் இவரை நீங்க யோசிச்சிடாதீங்க. இவர் ஐநூறு அறநூறு விக்கெட்லாம் போறதுக்கான நிலைமை எங்கேயுமே நம்ம கண்ணுல படல. அவர் எப்போ ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவார்ன்ற ரேஞ்சு நமக்கு திக்கு திக்குன்னு இருக்குது இப்ப. அதனால அப்படிப்பட்ட jasprit bumrah இன்னும் எத்தனை வருஷம் தாக்கு பிடிக்க முடியுங்கிறதே பெரிய கேள்விக்குறி ஆயிட்டு இருக்கிற நேரத்துல அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மூணு ஃபார்மட்டையும் jasprit bumrah தான் வேணுமா? ஏன் இந்த ஏசியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலாம் bumrah இல்லாம ஜெயிக்க முடியாது அவங்களால? bumrah தான் வேணுமா? bumrahவே இல்லாம அவங்களால ஜெயிக்க முடியாதா? போய் அப்ப இங்கிலாந்துல மட்டும் கரெக்டா அவர் ஆடாத ரெண்டு மேட்சை ஜெயிச்சீங்களே, அது எப்படி? அது வந்து தம்பி என்ன தம்பி என்ன ஜெயிச்சீங்களே, bumrah இல்லாம தானே அந்த ரெண்டு மேட்சை கரெக்டா ஜெயிச்சிங்க இங்கிலாந்துல. அப்ப bumrahவே வேணுமா? டி டுவெண்ட்டில உங்களுக்கு பவுலரே இல்லையா? நான் என்ன சொல்றேன், அதுக்கு தான் நம்மளுடைய ஏசியா கப் ஸ்குவாட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ப்ராபபிள் பிப்டீன்ல புவனேஸ்வர் குமாரா நான் உள்ள கொண்டு வந்திருந்தேன். The experienced player experienced player bumrahக்கு முன்னாடியில இருந்தே ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் பத்தாம பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவின் மிக முக்கியமான வெகு சில ஸ்விங் பவுலர்ஸ்ல இன்னும் அவரும் இருக்கிறாரு. bumrahவை விட அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், bumrah மாதிரியே அவரும் ஒரு ஸ்விங் பவுலர், ஒரு நல்ல பவுலர், ஒரு experienced bowler, in swing out swing ரெண்டும் பண்ணுவாரு. You can swing both the ways அப்படின்னு இருக்கும்போது அவரை ஏன் எடுக்கல? ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சூப்பராகவும் போட்டிருக்கிறாரு அவர். இந்த அவங்களுடைய டீம் வந்து ஐபிஎல்ல இந்த வருஷம் சூப்பரா விளையாடியதுக்கு மிக முக்கியமான காரணமே புவனேஸ்வர் குமார். அப்படிப்பட்ட ஃபாஸ்ட் பவுலிங்கை போட்டார் அவர். அப்படிப்பட்டவரை ஏன் இவங்க வந்து இந்த வருஷம் எடுக்கல? இதை விட பெஸ்ட் சான்ஸ் எப்படி கிடைக்கும் நீங்க புவனேஸ்வர் குமாரை திரும்ப உள்ள கொண்டு வர்றதுக்கு?
இல்லைங்க, எங்களுக்கு Instagramல குறைஞ்சபட்சம் கொஞ்சம் ஆக்டிவா ஃபாலோவர்ஸ்லாம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் மாசா கெத்தா இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஆக்ஷன்ஸ்லாம் பண்ற பிளேயர்ஸ் தான் எங்களுக்கு வேணும். சாந்தமா அமைதியா போற அந்த மாதிரி பிளேயர்ஸ் எங்க செட் ஆகாது. அதனாலதான் நாங்க சாம்சன், கெய்க்வாடு மாதிரி ஆளுங்களையும் தூக்கி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா பாத்துக்கங்களேன், இப்படிலாம் சொன்னா காண்டு ஆகுமா ஆவாதான்? சொன்னாலும் சொல்லுவாங்க இவங்க. இவங்க இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்குவாட் அப்படிதான் இருக்கு. ஒரு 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 மாஸ் இமேஜ், ஒரு திடீர்னு மக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சி, அந்த மாதிரிதான் இருக்குமா. சைலண்டா நான் பாட்டு வருவேன், விக்கெட் எடுப்பேன், போவேன், அந்த மாதிரி பிளேயர்ஸ் நமக்கு வேணாமாமா. நீ என்ன Instagramல பேஜ் வச்சு நடத்திட்டு இருக்கிறியா, இல்ல இந்தியா கிரிக்கெட் டீம் ஆடிட்டு இருக்கிறியா, எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி இருக்கு இந்த bcci பத்தி திரும்பவும் கேட்கும்போது. அதனால புவனேஸ்வர் குமார் எடுக்காம ஏன் bumrahக்கு போனாங்க, இது ஒண்ணு. இன்னொன்னு, bumrahவை நம்பியே இப்படி மூணு ஃபார்மேட் எத்தனை நாள் எடுத்துட்டு போவீங்க? இப்படியே போனா இவர் மட்டும் கிடையாது, இன்னைக்கு shubman gill இதே பிரச்சனை நாளைக்கு வரும், ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷத்துல, ரைட்டா? அவர் ஒரு முப்பதை தொடும்போது shubman gill இதே பிரச்சனை வரும். நாளைக்கு இவங்க யஷஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வருவாங்களா எனக்கு தெரியல, ரைட்டா? சோ அப்ப இப்படி போகக்கூடிய இந்த இடத்துல ஒரு ஃபார்மேட்டை மட்டும் விளையாடுவீங்க இல்லையா, அதிகபட்சம் ரெண்டு ஃபார்மேட்டா விளையாடுவீங்க. இப்ப ஹார்திக் பாண்டியா பாத்தீங்கன்னா T twenty O D I white ball தான், நான் ரெட் பாலுக்குலாம் வரலன்ற ரேஞ்சுக்கு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு முடிவையாவது எடுத்து தொலையணும். இன்னைக்கு வந்துட்டு இவங்க இந்த shubman கில்லையுமே அந்த லிஸ்ட்ல கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நல்ல வேளை எஸ்கேவை தப்பிச்சிட்டாப்ல, ரெட் பால் பக்கம்லாம் எட்டி பாக்குறதே கிடையாது தலைவன், ரைட்டா? axar patel நாளைக்கு இப்படி ஆக்கிடுவாங்கன்னு பயமா இருக்கு. axar patel சூப்பரா விளையாடுறீங்க, ஜடேஜா கருத்து நீங்க தான், போங்க டெஸ்ட் விளையாடுங்க, போங்க டி டுவெண்ட்டி விளையாடுங்க, போங்க ஓடிஐயும் விளையாடுங்க. ஏன் ஏன் யாரையுமே விட்டே வைக்க மாட்டேங்கிறாங்க, ஆப்ஷனே இல்லையா அவங்களுக்கு. வாஷிங்டன் சுந்தர்னு ஒருத்தர் இருந்தார், அவரை வந்து டெஸ்ட் மேட்ச்ல ஆசையை காட்டிவிட்டு இந்த பக்கம் கொண்டு வந்து அவரையும் ஒரு கிளாரிட்டியே இல்லாம இந்த bcci இருக்குதுல. இவங்க என்ன மாதிரி ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டை கொடுக்குறாங்க, யார் யாரை எத்தனை நாட்கள் விளையாட வைக்கிறாங்க, அவங்க கொடுக்கக்கூடிய வகையில ஒரே ஒரு ஃபார்மேட் விளையாட வச்சா அதுல ஒரே ஒரு பிரச்சனை என்ன இருக்குதுன்னா, நான் இவ்வளவு நேரம் சொன்னதுல ஒரே ஒரு பிரச்சனை என்ன இருக்குதுன்னா, அந்த ஒரு ஃபார்மேட்டை மட்டுமே விளையாடிக்கிட்டு இருந்தா திடீர்னு ஒரு வேர்ல்டு கப்போ ஏதாவது வரும்போது எப்படி விளையாடுவாங்க? ஏன்னா உங்களுக்கு டி டுவெண்ட்டி ஃபார்மேட் அப்படின்னா அந்த வேர்ல்டு கப் இந்த வருஷம் வரப்போகுதுன்னா நிறைய மேட்ச், ஓடிஐ வேர்ல்டு கப் வரப்போகுது, சாம்பியன்ஸ் டிராஃபி வரப்போகுதுன்னா ஓடிஐல நிறைய மேட்ச், டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை வந்துட்டு ஃபில் பண்றதுக்காக அந்த ரெண்டு வருஷத்துல அங்கங்க அங்கங்க அங்க ஒரு மேட்ச். அப்ப எந்த ஃபார்மேட்டையுமே நீங்க ஒரு ஃபார்மேட் விளையாடுனீங்கன்னா உங்களால வந்து அந்த ஃபிட்னஸ்லயே இருக்க முடியாது, ஒரு கேம் ஃப்ளோலயே இருக்க முடியாது, ரொம்ப கம்மி மேட்ச் தான் நீங்க விளையாட முடியும் ஒரு ஃபார்மேட் விளையாடினான்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டா இவங்க மூணு ஃபார்மேட்டையும் விளையாடக்கூடிய வீரர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கு. ஸோ இது எப்படி பேலன்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே கொஸ்டின். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மூணு ஃபார்மேட் விளையாடக்கூடிய axar patel, jasprit bumrah, shubman gill இது போன்ற வீரர்கள்லாம் வந்துட்டு கொஞ்சமாவது வந்து இந்த bcci யோசிச்சு மனசாட்சியோட நீ வந்து bumrah போதும்பா, O D I T twenty O D I test ஆடி இருக்கிறியா, ரைட், நீ வந்து இந்த டி டுவெண்ட்டிலாம் வர வேணாம்ப்பா, டி டுவெண்ட்டி நிறைய பவுலர் இருக்காங்க, அஸ்வ அர்ஷ்தீப் சிங் இருக்கிறாரு, புவனேஸ்வர் குமார் இருக்கிறாரு, ஹர்ஷித் ராணா இருக்கிறாரு, யார் யாரோ இருக்கிறார், பிரசித் கிருஷ்ணான்னு ஒருத்தர் இருக்கிறாருப்பா, இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சூப்பரா போட்டாருப்பா, அவரை வச்சு பாத்துக்கிறேன்ப்பான்னு போய் தொலைய வேண்டியதானே. எதுக்கு bumrahவே பிடிச்சி தொங்குறீங்க? அந்த மனுஷனை சாவடிச்சு அந்த மனுஷன் இனி எத்தனை நாள் விளாடுவானு தெரியல, பயமா இருக்குது நமக்கு. இதுதான் என்னுடைய வருத்தம். நீங்க சொல்லுங்க, ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வாய் வந்து தான் பேசுறாங்களே தவிர இன்னும் பண்ற மாதிரி ஒன்றும் தெரியல. இந்த மாதிரி சில வீரர்களெல்லாம் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கு லிட்டரலா அவங்க பண்றதை பார்க்கும்போது. நீங்க என்ன சொல்றீங்கன்றது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு வந்து பார்க்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay bye.